Hi friends, welcome to my channel. என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன்னா, வீட்டுக்கு தேவையான சில சில டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். அதில் ஒன்று மு மிக முக்கியமான டிப்ஸ் ஒன்று சொல்லியிருக்கிறேன். நம்ம பாத்திரம் கழுவுற தொட்டி வந்து நமக்கு வந்து சிமெண்ட் தொட்டியாக இருந்தால் அதை எப்படி க்ளீன் பண்ணால் சூப்பராக போகுங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நமக்கு குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி, குட்டி குட்டி எறும்புலாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஒரு நாலு கிராம்பு எடுத்துக்குவோம். அதை வந்து இடி உரலில் போட்டு நம்ம ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி எடுத்துக்குவோம். சும்மா ஒன்று ரெண்டாக இடித்தாலே போதும், சூப்பராக இடி ஆகிடும். அவ்வளோதான், இதை எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு கிண்ணத்தில் நம்ம போட்டு வச்சுக்குவோம். அவ்வளோதான், ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். இது கூட ஒரு ஸ்பூன் வினிகரும் சேர்த்துக்குவோம். வினிகர் வந்து வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேண்டாட்டி விட்டுடலாம். ஒவ்வொருத்தருக்கும் வினிகர் ஸ்மெல் பிடிக்காது, பிடிக்கலன்னா விட்டுருங்க. இல்லாட்டி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்கள். கிச்சன் மேடையெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த கிச்சன் மேடையிலலாம் லைட்டாக இதை தெளித்து விட்டுட்டு ஒரு துணியில் தொடச்சி தொடச்சி நல்லா தொடச்சி எடுங்க. இப்படி எடுக்கிறனால குட்டி குட்டி எறும்பெல்லாம் வராது. அதே மாதிரி நம்ம கவிச்சு ஏதாவது சமைச்சிருப்போம் பார்த்திங்களா, மீனோ சிக்கனோ, அந்த டைம்லலாம் நீங்கள் அடுப்பில் இந்த தண்ணி இருக்குது பார்த்திங்களா, இந்த தண்ணி வச்சு லைட்டாக நீங்கள் தொடச்சி எடுத்திங்கன்னா நம்ம வினிகர் கிராம்பெல்லாம் சேர்த்துருக்கறனால அந்த ஸ்மெல் வந்து கவிச்ச ஸ்மெல் வராமல் அடுப்பு நல்லா பளிச்சுன்னு நல்லா வாசமாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலை ஊற்றி வச்சிட்டிங்கன்னா எங்கெல்லாம் வந்து அந்த சாப்பிட்ற இடத்துலலாம் குட்டி குட்டி எறும்புலாம் வரும், அந்த இடத்துல கூட இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு லைட்டாக தொடச்சி எடுக்கலாம். என்கிட்ட வந்து ஸ்ப்ரே பாட்டில் இல்லை, அதனால் நான் அதில் ஊற்றலை. நீங்கள் இருந்ததுன்னா அதில் ஊற்றி கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். துணியில் தொடச்சி தண்ணி தெளித்து இது பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நான் வந்து இன்றைக்கி வந்து துணியில் தொட்டு தொட்டு இதை தொடச்சிக்கிறேன். நீங்கள் வந்து லைட்டாக ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சினா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிளகுலாம் இடி உரலில் போட்டு இடிப்போம். நம்ம சப்போஸ் இடி உரல் இல்லையா, இல்லாட்டி இந்த மிளகு இடிக்கிறப்ப நிறைய இடி உரலில் போட்டால் கூட நமக்கு நிறைய சிந்திரும். அப்படி சிந்தாமல் அழகாக இடித்து எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய டம்ளராகவே எடுத்துக்கோங்க. அதில் மிளகை தூக்கி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இருக்குது பார்த்திங்களா, அந்த கட்டையை வச்சு நல்லா தட்டுங்க.
மிளகு வந்து அங்கிட்டு இங்கிட்டு சிந்தாமல் சூப்பராக பொடியாகி வரும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொடியாயிடுச்சு. இனி நம்ம எதுக்கு ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணோமோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மிளகு வந்து இடித்து ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிங்கன்னா அது டேஸ்ட்டே வேறு லெவலுங்க. இனிமேல் நீங்கள் மிளகு இடிக்கணும்னா கழுவிட்டு உரல எடுத்து இடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு டம்ளர் மட்டும் எடுங்க, டங்கு டங்குன்னு இடித்து சூப்பராக இடி ரெடி பண்ணிடலாங்க. இந்த டிப் பிடிச்சுன்னா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாமா என்ன டிப்புன்னு. நெக்ஸ்ட்டு வந்து வெந்தயம் தாங்க எடுத்துருக்கிறேன். வெந்தயம் வந்து உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. வெந்தயத்தை வந்து நம்ம நைட்டு ஓவர் நைட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு கிண்ணத்தில் லைட்டாக நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். லைட்டாக அழுக்கு டஸ்ட்டு எதாக இருந்தால் அது போயிடலாம். அதனால் ஒரு தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துருவோம். கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வைக்கலாம். ஒரு அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி வைங்க. இப்படி ஓவர் நைட்டு ஊறிட்டு அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல இதை வந்து ஒரு அரை அரை டம்ளர் எடுத்து நீங்கள் குடிச்சிங்கன்னா இது வந்து நிறைய ப்ராப்ளங்கள் நமக்கு சால்வ் ஆகும். இது வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிங்கன்னா முடியும் நல்லா வளரும். அதேமாதிரி உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக சூடு கம்மியாகும். சுகர் பேஷண்ட்டு கூட இதை குடிக்கலாம். ஏன்னா சுகர் கூட கண்ட்ரோல் ஆகும். அதனால் நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு டைம் இந்த மாதிரி வெந்தயத்தை ஊற வச்சு குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. அந்த வெந்தயம் தண்ணி குடித்தா கூட போதும். அந்த வெந்தயத்தோடு சாப்பிட்றதுக்குவங்க ஒவ்வொருத்தருக்கு சாப்பிட முடியும்னா சாப்பிடுங்க, இல்லாட்டி அந்த தண்ணியை மட்டுமாவது குடிங்க. நெக்ஸ்ட் பார்ப்போமா? நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் நிறைய லெமன் வாங்கிட்டு வந்திருப்போம். கொஞ்ச நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டதுமே அது ஒரு மாதிரி சுருங்கி போன மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாமல் ஒரு மாதத்துக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா அந்த லெமனில் வந்து லைட்டாக ஆயில், நம்ம குக்கிங் ஆயில்னாலும் சரி எந்த ஆயில்னாலும் ஓகே, தேங்காய் எண்ணெவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து அந்த லெமனில் ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், லைட்டாக தொட்டுட்டு நீங்கள் தேய்ச்சிக்கினாலே போதும். ஃபுல்லாகவே லெமனில் அப்ளை பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் கவரில் போட்டு எப்பவும் போல் நீங்கள் வச்சிக்கினாலே போதும். லெமன் வந்து நீங்கள் ஒரு மாதம் என்னங்க ஒன்றரை மாதம் கழித்து நீங்கள் பார்த்தாலும் நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரியே இருக்குங்க. லெமனு சுருங்கி போகாது, காஞ்சி போகாது, ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி அப்படியே ஆகாது. இப்படியே வைக்கிறீங்களோ எப்படி நீங்கள் வைக்கிறீங்களோ அப்படியே இருக்குங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட்டு வந்து அந்த சும் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதாங்க நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்டில் இந்த மாதிரி தொட்டி தாங்க இருக்கும். பாத்திரம் கழுவுறதுக்கு சிங்கு தான் இது. அந் இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கட்டின வீடுகள்லாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி தொட்டி, சிமெண்ட் தொட்டி தாங்க கொடுத்துருப்பாங்க. இது என்ன பண்ணுதுன்னா கொஞ்ச நாள்லேயே ஒரு மாதிரி வலுவழுவு தன்மை வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பாத்திரம் போட்டாலே பிசு பிசுன்னு இருந்த மாதிரி இருக்கும். அப்படியே ஆகிறதுக்கு நீங்கள் சூப்பராக க்ளீன் பண்ணலாங்க. ப்ளீச்சிங் பவுடர் தாங்க எடுத்திருக்கேன். இதுக்கு வேறு எதுவுமே நம்ம போடணுன்னு அவசியம் இல்லை. ப்ளீச்சிங் நல் பவுடரை நல்லாவே சூப்பராக ஃபுல்லாக தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு ஒரு ஒரு அரை மணி நேரமோ இல்லாட்டி ஒரு பத்து நிமிஷமோ விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் ஒரு நாரை வச்சும் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். அந்த கரையும் வந்துடும். ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வழுவழுப்பு தன்மை இருக்குது பார்த்திங்களா, அதுவும் காணாமல் போயிடும். நல்லா ஒரு ஆனால் வந்து டைரெக்டாக நார் போட்டு தேய்ச்சிறாங்க. கையில் கவர் ஏதாவது கட்டிட்டு தேய்ங்க. ஏன்னா ப்ளீச்சிங் பவுடர்னால ஒவ்வொரு கைக்கு ஒத்துக்காது. அதனால் சொல்கிறேன், கவர் கட்டிக்கிங்க. இல்லாட்டி க்ளவுஸ் இருந்தால் கூட க்ளவுஸை போட்டுக்கலாம். நீங்கள் க்ளாப் க்ளவுஸ் இல்லாதவங்க இந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு வரோம் பார்த்திங்களா, அந்த கவரை கட்டிட்டு நல்லா தேய்ங்க. தேய்ச்சிங்கனாலே போடும். அந்த வழுவழுப்பு எல்லாமே எப்படி தேய்ச்சிட்டு உங்களுக்கு கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல இருந்த சிங்குக்கு இப்போ இருக்க சிங்குக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தேய்ச்சிட்டு நல்லா தண்ணியை ஊற்றி கழுவி விடுங்க. ப்ரெஸ் இருந்தால் கூட நீங்கள் ப்ரெஸ் வச்சும் தேய்க்கலாம். நான் வந்து இந்த கம்பி நார் வச்சு தான் தேய்க்கிறேன். சிங்கு கழுவுறதுக்கு நீங்கள் ப்ரெஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சே தேய்ச்சிக்கலாம். அந்த ப்ளீச்சிங் பவுடரோட நெடி வந்து ஒத்துக்காது ஒவ்வொருத்தருக்கு. அதனால் வந்து நீங்கள் முகத்தில் ஏதாவது மாஸ்க் ஏதாவது போடணுன்னா கூட போட்டுட்டு அதுக்கப்புறமா தேய்ங்க. அவ்வளோதாங்க. நான் கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சிங்கு நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அந்த வழுவழுப்பு தன்மை எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி தொட்டி மாதிரி சிங்கு வச்சுருக்கவங்க இந்த மாதிரி ப்ளீச்சிங் பவுடர் போட்டு வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா இந்த தொட்டி வந்து எப்போவுமே பளபளன்னு இருக்கும். இந்த வழுவழுப்பு தன்மை எதுவுமே இருக்காது. தண்ணி நல்லா சூப்பராக காஞ்சி போய் அழகாக இருக்குங்க. பார்க்குறக்கே உங்களுக்கு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கழுவுனதுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நான் சொன்ன டிப்பெல்லாம் இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.